இதே திருச்சி நடந்த பட்டிமன்றம் முடிச்சுட்டு நைட்டு போயிட்டு இருக்கோம் காரில். எப்பயும் நடுவர் கூட பக்கத்தில் உட்காந்து, நாங்கள் இருக்கல ரொம்ப யங், ஆனால் ரொம்ப ஜாலியாக பேசிட்டே போவோம். அன்னைக்குன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேரும் நடுவில் உட்காந்துட்டேன். நடுவில் உட்காந்து நான் எப்பயுமே இந்த டீமில் ரொம்ப ஜாலியாக இருக்காள் சொல்லிட்டே போகிறேன், மாமா இன்னைக்கு எப்படி ப்ரோக்ராம் பயங்கரமான கூட்டேன் இப்படி இருக்குன்னு மூணு உட்காந்தாரு. என்னம்மா இவ்வளோ சீரியஸாக பேசுகிற, நீங்கள் கொஞ்சம் கூட ஒரு ரெஃப்ளெக்ஷனே இல்லையே. எதுக்கு ரெஃப்ளெக்ஷன்? மகிழ்ச்சியாக இருக்கணும் மாமா. எதுக்கு மகிழ்ச்சி? ஏன் மாமா ஏன் எதுக்கு மகிழ்ச்சி? கடைசி வரைக்கும் இப்படியே மகிழ்ச்சி இருந்துட போறியா நீ? ஏன் மாமா இப்படிலாம் கேட்குறீங்க? நானும் நாளைக்கு என்னுடைய மரணம் தெரிஞ்சா கூட இன்னைக்கு நைட்டு ஒரு மணி நேரம் சிரிச்சுட்டே இருப்பேன், அப்புறம் ஒரு மணிக்கு மேலே தூங்கிடுவேன் அப்படின்னு நினைக்காத மூடா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. உடனே மாரிமுத்து சைஞ்சப் போட்டாரு. இந்த நேரத்தில் ஒரு சுடுகாடை தாண்டி வண்டி போட்டு உடனே மாரிமுத்து போட்டு காமிச்சாரு. பார்த்தியா உடனே அதே மாதிரி எரிப்பாங்க ஒரு நாளைக்கு. என்னது சந்தோஷமா இருந்து என்ன சாதிக்க போற, என்ன சாதிக்க போற? எண்ணூறு கிராம் தங்கத்தட்டில் சாப்பிட்டாரும் உள்ளடக்கு, நீ என்ன சாதிக்க போற? நீ ஒன்றும் கிடையாது, நத்திங். ஒரு நாளைக்கு எல்லாரும் செத்தாகணும். எவ்வளவு மகிழ்ச்சியா வண்டியில் ஏறணும். என்னைய போட்டு ரெண்டும் படுத்தின பாடுல.